இந்த வெறும் நாலு வரிகளுக்குள்ள இத்தனை அர்த்தம் இருக்கா? இதை முழுசாக நீங்கள் கேளுங்க. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே ஜெபித்துவிட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டனாய் திரிந்தபோது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது எத்தனை. இதற்கு என்ன பொருள் பார்ப்போம். பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை அப்படி என்றால், முன்னும் நாம் அறியாத வயதில் நாம் பறித்த மலர்கள் எத்தனையோ, பறித்தது மட்டுமல்லாமல் அதனை வீணாக்கியது எத்தனையோ. இரண்டாவதாக பாலிலே ஜெபித்துவிட்ட மந்திரங்கள் எத்தனை அப்படி என்றால் என்னவென்று பார்ப்போம். முன்பு பிறர் புண்படும்படி நான் பேசிய வார்த்தைகள் எத்தனையோ. மூன்றாவதாக மிண்டனாய் திரிந்தபோது இறைத்த நீர்கள் எத்தனை. நான் இளைஞனாக இருக்கும்போது ஆண்மை நீரை வீணடித்தது எத்தனையோ. நான்காவதாக மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது எத்தனை. காலம் கடந்து நாம் வயதான பின்பு நாம் செய்த பாவனங்கள் பாவங்களையும் ஊழ்வினைகளையும் கலைக்க வந்த அந்த சிவாலயங்கள் எத்தனையோ. இந்த வாக்கியம் அனைத்தும் சிவவாக்கிய சித்தர் அருளியது. மிகவும் ஆழமான பொருள் கொண்ட இந்த வாக்கியங்கள், இந்த நான்கு வாக்கியங்கள் மிகவும் ஆழமாக பொருளை தரக்கூடியது. அவர் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை தந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.